ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் அன்பான ஆசையாக பொண்டாட்டி வந்து ஒரு முத்தத்தை கொடுத்தா இவ்வளோ ஒரு சந்தோஷன்றதை அவ்வளோ ஒரு அழகாக காட்டியிருக்காங்க. பேசுகிறா காவேரி பேசுகிறா, இது போல் எனக்கு அந்த வீட்டில் இருந்தால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், நம்ம வீட்டுக்கு போயிடலாம், இங்கே வேணாம், பழைய ரூமு, ஓனர் அம்மா பிரச்சனை, தண்ணி வரலை, இதெல்லாம் நான் இங்கே சந்தோஷமாக அனுபவிக்க முடியல, அங்கே போயிட்டு வந்த பிறகு தான் தெரியுது, நம்ம அந்த வீட்டுக்கு போயிடலாம், அங்கே போனால் தான் எனக்கும் என் உங்கள் குழந்தைக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு பேசுகிறா. விஜய் வந்து நான் எவ்வளோ கெஞ்சினேன், காலில் விழாத குறையா விழுந்தா அப்போல்லாம் வராத காவேரி இப்போ என்ன திடீர்னு வீட்டுக்கு போகிறது, அவருக்கு ஒரு சந்தேகம். ஹாஸ்பிட்டலுக்கு போய் வரதுக்குள்ளே தாத்தாவும் காவேரியும் என்னவோ முடிவு எடுத்துக்கிறாங்கன்னு கண்டிப்பாக அவருக்கும் சந்தேகம் வரும். ஆனால் அதெல்லாம் இது பண்ணாமல் சரி நான் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்தால் நான் கிளம்புறேன், ஆனால் நான் சொன்னதெல்லாம் யோசிங்கன்னு சொல்லிட்டு ஒரு முத்தத்தை கொடுக்குறா பாருங்க. அந்த இடத்துல அவ்வளோ ஒரு அழகாக திடீர்னு முத்தம் கொடுத்ததும் அவர் ஆணு வாயை பொளந்துன்னு பார்க்குறாரு விஜய். உண்மையிலே இந்த இடத்துல வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ஒரு பாசத்தை காட்டிட்டா ஒரு ஹஸ்பண்டை கூட்டியார முடியும்னு சொல்லிட்டு பொண்டாட்டி அவ்வளோ ஒரு அழகாக பாசத்தை காட்டி முத்தத்தை கொடுக்குறா. உண்மையிலேயே நல்லா இருந்தது. இந்த வீட்டு பிரச்சனையும் சாரதாம்மா கேட்குறாங்க, என்ன தம்பி நீ முடிவு சொல்லலைன்னு சொல்லிட்டு கங்கா பிடிவாதமாக வீட்டை விற்றே ஆகணும், ரெண்டு நாள் போய் தங்குறதுக்கு ஒரு வீடா, குழந்தைய பெற்றுக்குன்னு இங்கேயும் அங்கேயும் லோலு பட்டுன்னு இருக்க முடியுமா, வேணாம் வீட்டை விற்றுடலான்னு முடிவு எடுக்கிறா. காவேரிக்கு சரியான கோவம், வீட்டை விற்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு யமுனாவும் வந்து கங்காவுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறா. கண்டிப்பாக வந்து இந்த சூழ்ச்சி பசுபதியோட சூழ்ச்சியாக தான் இருக்கும். இதில் போய் கங்காவும் யமுனாவும் மாட்ட போகிறாங்க. அடுத்ததாக நம்ம விஜய் இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு அவர் தான் வீட்டை வாங்கி காப்பாற்ற போகிறாரு காவேரி. ஏன்னா பொண்டாட்டிக்காக எதையும் செய்கிற நம்ம விஜய் வந்து கண்டிப்பாக அந்த வீட்டையும் வாங்குவார். அடுத்ததாக எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.